Om sakthi பராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் இப்போது உள்ள அந்த மன வருத்தத்தை உனக்கு தந்தவர்கள் அதை பற்றி சிறிது அளவு கூட கண்டு கொள்ளாதவாறு இப்போது நடந்து கொண்டிருக்கின்றார்கள். சரிதானே? உனக்கு துன்பத்தையும் வருத்தத்தையும் கொடுத்துவிட்டு அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அதை புரிய வைத்துவிட வேண்டும் என்று நீ யோசித்து யோசித்து உன்னை நீயே குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் அதற்காக நீ செலவிடும் நேரத்தை விட இந்த வருத்தத்திலிருந்து உன்னை மீட்பதற்கு நீ என்ன செய்ய வேண்டும், எந்த விதமான ஆரோக்கியமான சிந்தனைகள் எல்லாம் உன் மனதில் எழ வேண்டும் என நினைத்து சிந்தித்து அதற்கு முயற்சி செய். அதை விட்டுவிட்டு அவர்களை பழி வாங்குவது எப்படி, அவர்கள் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று கவலையிலேயே இருக்காதே. யாருக்கு எதை எப்போது எங்கு புரிய வைக்க வேண்டுமோ அதை நான் அவர்களுக்கு அங்கு அப்போது புரிய வைக்கிறேன். கவலையின்றி இரு. நீ வருத்தத்திலிருந்து வெளிவர உனக்கு தேவையான சக்திகள் எல்லாவற்றையுமே நானே தருகிறேன். நான் எப்பொழுதும் உன்னை நினைத்து கொண்டே இருக்கின்றேன், உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறேன். உன் பக்கத்திலேயே நான் இருந்து கொண்டும் இருக்கிறேன். என்னை எப்பொழுதும் மனதார நினைத்து கொண்டிருந்தாலே போதும். நீ வேண்டுவது அனைத்தும் நிச்சயம் நினைப்பதும் நடக்கும், நல்லதாகவே நடக்கும். தைரியம்தான் உனக்கு உறுதுணையாக இருக்கும். சில நிகழ்வுகள் உன்னை அச்சுறுத்தி பார்க்கும். அதன் சலசலப்புக்கு நீ அஞ்சிவிடக்கூடாது. உன்னுடைய பொறுமை இழந்து அவசர அவசரமாக முடிவெடுக்கக்கூடாது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது உன் வாழ்வில் சரியான தீர்மானத்திற்கு வழிகாட்டும். இப்போது உன் பயணத்தை நீ தீர்மானிக்கவில்லை என்றால் அதை நானே தீர்மானித்துக் கொள்கிறேன். நீ செல்லும் பயணத்தில் உன் வாழ்விற்கான ஒரு நன்மை இருக்கின்றது. அந்த பயணம் சரியான திசையில் போய்க் கொண்டிருக்கிறது. நீ அடுத்தவரின் பேச்சை கேட்டு திசை திருப்பி விடாதே. அதோடு உன் மனக்குழப்பத்திற்கும் ஒரு நல்ல தீர்வு அங்கு கிடைக்கும். எல்லாமே நன்மையாக முடியும் நேரத்தில், அற்புதமான காலகட்டம் ஆரம்பிக்கும் நேரத்தில் நீ யார் பேச்சை கேட்டும் உன்னுடைய பாதையை நீ திசை திருப்பிவிட்டால் எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடும். என் தங்கமே, நான் சொல்வதை புரிந்து கொள். பயப்படாமல் இரு. நம்பிக்கையோடு இரு. தன்னம்பிக்கையோடு செயல்படு. எல்லாம் எனக்கு தெரியும். நான் வணங்கும் கடவுள் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ வேண்டுவது ஏதோ, நினைப்பது எதுவோ, நிச்சயம் அதை நான் நிறைவேற்றி தருகிறேன். உன் மனதில் உள்ள வருத்தத்தை எல்லாம் கவலையின்றி தூக்கி எறிந்துவிடு. சிந்தித்து கூட பார்க்காதே. நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருப்பேன்.